வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மார்க்கெட் லீவு, அதனால இன்னைக்கு எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. நாளைக்கு என்ன ஆகுதுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். ஆனால் மார்க்கெட் ரொம்ப வீக்காக இருக்குது. நேற்று பார்த்தீங்க முந்நூறு பாயிண்ட் தூக்கி அப்படியே டபால்னு விட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வண்டி ஆடு மாதிரி டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் போய் வாங்கினாங்க. அடுத்த ஹாஃபில் வந்து கசாப்பு கடைக்காரன் மாதிரி வந்து சாப்பிட்டு போயிட்டான் எஃப்ஐஐ. ஸோ இதுதான் மேட்டர். கோல்டோட விலை இன்னைக்கு ட்ரேடிங் விலை ஐம்பது ரூபாய் ஏறி இருக்கு, ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. இன்னைக்கு வந்து மகாராஷ்டிராவில் எலெக்ஷன்னால இன்னைக்கு மூடி இருக்காங்க மார்க்கெட்டை. First news, equity mutual fund categories எல்லா கேட்டகிரியும் லாஸ்ட்டு தேர்ட்டி டேஸில் loss. Minimum loss one percent, maximum loss thirteen percent, one to thirteen percent loss. அதாவது point eight two minimum to twelve point four two maximum loss ஒரே மாதத்தில். மூணு மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேட்டகிரியில் பதினேழு கேட்டகிரி கோயிந்தோ. ஸோ மூணு மாதத்தில் more than seventy five percent of the funds loss. Auto sector fund maximum loss ஒம்பது பர்சன்ட் கோயிந்தோ. அதே அடுத்தது public sector P S U banks P S U funds எட்டு புள்ளி ஆறு எட்டு கோயிந்தோ. Key factors contributing to negative returns: heightened market volatility, global economic uncertainty, geopolitical tension, F I I selling from domestic markets. கடைசியாக corporate earnings downgrade, currency pressure. ஓவராலாக என்ன சொல்லிட்டாங்கன்னா Indian economy slow down. Indian rupee வந்து டிப்ரிஷியேட் ஆகி ரெக்கார்ட் லோக்கு போயிடுச்சு. A strong U S dollar has increased import costs, inflationary pressures, further impacting fund. அதாவது என்ன சொல்கிறான், ருப்பி கில்லியாகி கில்லி மாதிரி பறக்குது, தாண்டால கில்லி அடித்தா பறக்குமே அது மாதிரி பறந்துன்னு இருக்கு. ஆர்பிஐ சக்தி விற்றுக்கிட்டே இருக்கிறாரு காப்பாற்றுறதுக்கு, இருந்தாலும் காப்பாற்ற முடியல. இதனால எல்லா விலைவாசியும் ஏறுது, எக்கானமி ஸ்லோ ஆகுது, அதனால ஃபண்டு பர்ஃபார்மன்ஸ் மோசமாயிடுச்சு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எல்லாம் டவுன் சார். எக்கானமியில் காசு இல்லை மிடில் கிளாஸ்கிட்ட வாங்கிறதுக்கு, அதனால சேல்ஸு கில்லி ஆயிடுச்சு. சேல்ஸ் கில்லின்னா ப்ராஃபிட்ஸும் கில்லி. இதை தான் இவங்க கார்பரேட் ஏர்னிங் ஸ்லோ டவுனுங்கிறாங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரியை தூக்கிட்டிங்கன்னா ஒம்போதரை பர்சன்ட் டவுனு. ஸோ இந்த குவார்ட்டர் ரொம்ப மோசமான குவார்ட்டர். அடுத்த குவார்ட்டருக்காவது ஒழுமையான எதிர்காலம் இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போதைக்கு பார்த்தா ஒழுமையான எதிர்காலம்லாம் இல்லை. இது ஒரு கில்லி கேஸ். அடுத்தது இதனால தான் சொன்னேன், உங்கள்கிட்ட ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் இருந்தால் அவன் மங்காத்தா ஆடி லாஸ் பண்ணுறதுக்கு பதிலா நீங்களே மங்காத்தா அடிக்கலாம். எனிவே பார்த்துக்கோங்க, உங்கள்கிட்ட ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட் இருந்தால் நீங்களே டிசைட் பண்ணுங்க. யூஎஸ்எஃப்டிஏ என்ன பண்ணியிருக்கான், ரெட்டியோட ஒரு ஹைதராபாத் மேனுஃபேக்சரிங் பிளான்ட்ல ஏழு அப்சர்வேஷன் சொல்லியிருக்கான். இந்த அப்சர்வேஷன் எல்லாம் திரும்பி இவங்க நாங்கள் எல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கிறோம் அப்படின்னு ரெட்டியே சொல்லிட்டாங்க. ஸோ இதில் என்ன ஆகும்னா மார்க்கெட்டு இதை கொஞ்சம் அடிக்கலாம். ரெட்டி ஆயிரத்தி இரநூறு கீழே போயிடுச்சுன்னா ஹாக்கியை தூக்கிட வேண்டியதான் நம்மளுக்கு நல்லது. மார்க்கெட்டும் வீக்காக இருக்கும். அதனால நம்ம ஹாக்கியை தூக்குவோமா வேணாமான்னு நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. அடுத்த செய்தி வந்து பிர்லா பெயிண்ட்டு ஓப்பஸ். ஆல்ரெடி மார்க்கெட்டில் slow down, Asian paint sales கில்லி. பட் இதுக்கு காரணமே இந்த பிர்லா ஓப்பஸ் தான். அவன் வந்து எங்கே போனாலும் மார்க்கெட்டில் எல்லாத்தையும் கவர் பண்ணி வச்சுருக்கான். ஏஷியன் பெயிண்ட் டீலரே பிர்லா டபிள்யூ எடுத்து தான் வெளில கொடுக்குறான். சீப்பராக இருக்குது. பெயிண்டரும் ஹாப்பி, கிளைண்ட்டும் ஹாப்பி, இவனும் ஹாப்பி, யார் டிஸ்ட்ரிபியூட்டரும் ஹாப்பி. ஏன்னா அவனுக்கு கமிஷனும் ஜாஸ்தி. பிர்லா வந்து மேக்கிங் லாஸு, மார்க்கெட் ஷேரை பிடிக்கிறான். அதனால் இப்போ என்ன சொல்கிறான், நாங்கள் நாலாவது பிளான்ட் ஒன்று திறக்கிறோம். சாம்ராஜ் நகர்னு மைசூர் போகிற ரோட்டில் ஒரு ஊர் இருக்குது. அந்த சாம்ராஜ் நகரில் நாங்கள் ஒரு புது பிளான்ட்டு போடுறோம், அது எங்களோட நாலாவது பிளான்ட்டுன்னு சொல்கிறோம். ஸோ சேல்ஸ் எங்களது சூப்பராக ஏறும், நாங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கு போட்டி கொடுப்போம், விலையை டிஸ்கவுண்ட் பண்ணுவோம், எங்களுக்கு ரெண்டு கண்ணு போனாலும் பரவாயில்ல, ஏஷியன் பெயிண்ட்டுக்கு ஒரு கண்ணாவது போக வைப்போம் அப்படின்னு சபதம் எடுத்து வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. இது ஓப்பஸ் பெயிண்ட்ஸு. கிராசிமுக்கும் நஷ்டம், ஏஷியன் பெயிண்ட்ஸுக்கும் நஷ்டம். இதை தான் உங்கள்கிட்ட சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அடுத்த நியூஸ் வந்து மாமா எர்த்து மாமா எர்த்துன்னு ஒரு கம்பெனி, அதை ஃபேஷனாக மேமா எர்த் அப்படின்னு சொன்னோம் நீங்கள். அதை ஹொன்சா கன்சியூமர் அப்படிங்கிற பேர். ஒரு பெரும் நடிகைலாம் கூட அதை லான்ச் பண்ணதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த அம்மா ஸ்டாக்கை விற்று போட்டு காசெல்லாம் எடுத்து பேக்கெட்டில் போட்டுன்னு போயிட்டாங்க. நம்ம ஐபிஓவில் ஹாப்பியாக வாங்கினோம். மேலே வெய்ராஜா வெய்ராஜா விலையில் மேலே போச்சு. கொடுத்துருந்தா உங்களுக்கு லாபம், வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் மாட்டியிருப்பீங்க. த்ரீ ஃபிஃப்டிக்கு வந்த ஐபிஓ ரெண்டே நாளில் முப்பத்தஞ்சு பர்சன்ட் விழுந்து இரநூத்தி அறுபது கீழே போயிடுச்சான். ரெண்டே நாளில் ஹெவி லாஸ். என்ன பண்ணுறது? இப்போ அது விற்றுக்கங்க, இன்னும் இறங்கத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பேடிஎம், ஓலா, பாலிசி பஜார், இப்போ நம்ம மாமா எர்த்து, இது எல்லாமே நட்டத்தில் இருக்குது. அடுத்த செய்தி வந்து நம்ம ஏத்தர் கம்பெனி இன்னும் அது பப்ளிக் இஷ்யூ போடலை. பப்ளிக் இஷ்யூ போடுறதுக்கு முன்னாடி என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ரிட்ஸ்ன்னு ஒரு ஃபேமிலி வெஹிக்கிள் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் வர மாட்டேங்குது, ஆனால் யூடியூப்பை திறந்தா எல்லாம் ஆடாக வருதுங்கிறாங்க, வண்டி சூப்பராக இருக்குங்கிறாங்க. டேஷ்போர்டு செட் டிசைன் பண்ணுறதுக்கு எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா ஆர்என்டியில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. வாட்ஸ்அப்லேருந்து எல்லா லெவல் இன்ஃபர்மேஷனும் அந்த டேஷ்போர்ட்லேயே வருதுங்கிறாங்க. இதில் நாற்பது பர்சன்ட்டுக்கு மேலே share holding Hero motor. Public issue போடுறதா இருந்தது, டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்லாம் கொடுத்தாங்க. அதுக்கு மேலே டெவலப்மெண்ட் இல்லை. பட் இந்த கம்பெனி எப்படி இருக்குன்னா எல்லாத்தையும் டெவலப் பண்ணி அடுத்த ஜெனரேஷன் ஸ்கூட்டரையும் இறக்கி டீசென்ட் ஹிட் ஆகிருக்கு இந்த ஸ்கூட்டரு. யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. சர்வீஸ் இஷ்யூக்காக பத்தாயிரம் பேர் ரோட்டில் நிற்கலை. ஆனால் பாவம் இவருக்கு மார்க்கெட்டிங் பண்ண தெரில. இன்னொருத்தர் இருக்கிறார் ஓலா, ஒன்லி மார்க்கெட்டிங் பண்ணுவார். பத்தாயிரம் ஸ்கூட்டருக்கு மேலே காலி ஆயிடுச்சுங்கிறாங்க. அந்த ஸ்கூட்டரை சரிய பண்ணுறதை விட்டுட்டு ட்விட்டரில் ஒரு காமெடியனோட குஸ்தி போட்டுட்ருக்கிறாரு. ஸோ அது இப்போ அறுபது ரூபாய்க்கு அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு அதோ விற்றுட்ருக்குது. ஐபிஓ கீழே போயிடுச்சு. ரெண்டு கான்ட்ராஸ்ட் பாருங்கள். ஒன்று இன்ஜினியரிங் கம்பெனி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுறாங்க. இன்னொன்று ஆல் டாக் நோ டெலிவரி.
சுவிட்சர்லாண்டில் ஒரு கம்பெனியை வாங்கி அப்படியே கிட்ட வச்சு அசம்பிள் பண்ணால் அந்த சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ரோடு மாதிரி இருக்குமா இந்தியன் ரோடு? ஃபோர்க்கு கைண்டு தனியாக கையோடு வந்துருச்சு. ஸோ இதுதான் நியூஸு ஓலா. இதுக்கு தான் சொல்கிறது இந்த ஐபிஓலாம் பார்த்து பார்க்கணும்னு. சரி, நம்ம ஐபிஓ பற்றி பேசுறதுனால செபி பற்றி ஒரு செய்தி. செபி என்ன பண்ணிட்டாங்க, நிறைய பேர் எல்லாம் நாமத்தை வாங்கின அப்புறம் இந்த எஸ்எம்இ ஐபிஓவில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அதனால் இனிமே நாங்கள் உஷாராயிடுவோன்னு. அதாவது ரெண்டு மோட்டார் சைக்கிள் டீலருக்கு நாலாயிரத்தி எட்நூறு கோடி நீங்கள் போட்டப்புறம் அவர் என்ன சொல்லியிருக்கிறான், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நீங்கள் ஆஃபர் ஆஃப் சேல் எடுக்கலாம், மீதி எல்லாம் கம்பெனிக்கு தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், எண்ட் யூஸ் எல்லாம் நாங்கள் மானிட்டர் பண்ணுவோம், இனிமேல் இந்த எஸ்எம்இயை நாங்கள் கரெக்டாக பார்ப்போம் அப்படின்னு செபி ஆஸ்வாசப்படுத்தியிருக்காங்க. இது எப்படின்னா, குதிரை லாயத்தில் ஒரு டோர் இருக்கும், குதிரை ஓடி போயிடும், அரை மணி நேரம் கண்டு லாய கதவை மூடுவாங்களாம். அதுதான் செபி பண்ணிகிட்டு இருக்கிறான். ரீட்டைல் இன்வெஸ்டர் அடி உத வாங்கியாச்சு, மேனிப்புலேட் பண்ணவெல்லாம் மேனிப்புலேட் பண்ணியாச்சு. இதில் ஒரு பேப்பர் ஆர்டிக்கல் வேற வந்தது, ராஜ்கோட்டுன்னு ஒரு ஊர் இருக்கான், அந்த ஊர் தான் இதுக்கு ரொம்ப ஃபேமஸான ஊராம், அதுதான் ஐபிஓட தலையெழுத்தே டிசைட் ஆகுமா. அந்த ராஜ்கோட் எங்கே இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும், அதனால் அதை பற்றி நம்ம அதுக்கு மேலே பேச வேணாம். ஐபிஓ ஏன் இப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, நேற்று என்ஃபீல்டு வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் அனௌன்ஸ் பண்ணாங்க. உடனே டிவிஎஸ் என்ன சொல்கிறான், டிவிஎஸ் அப்பாச்சின்னு ஒரு பிராண்ட் இருக்குல்ல, அதில் ஒரு புது வண்டியை இறக்கி ஒன் பாயிண்ட் ஃபோர் லேக்ஸுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் பைக் இறக்கி இருக்கிறாங்க. அது இறக்கிருக்கேன்னு சொல்லத்துக்குள்ளேயே இங்கே ஷேர் விலை நாலு பர்சன்ட் ஏறிடுச்சு. இது வைர ஊசி, பக்கத்தில் போகாதீங்க. அடுத்த நியூஸு, இந்த சுசுகி கார் கம்பெனி இருக்குல்ல, மாருதியோட ஓனரு டொயோட்டா அதில் அஞ்சு பர்சன்ட் ஸ்டேக் வச்சுருக்காங்க. அந்த சுசுகி வந்து டாடா எலிக்ஸியோட ஒரு டைஅப் போட்டிருக்காங்க. ராகவன் டாடா எலிக்ஸியோட எம்டி சுசுக்கியோட ஐடி சீஃபோட சேர்த்து இன்டர்வியூ கொடுத்துருக்கிறாரு. ஒரு ஆஃப்ஷோர் டெவலப்மெண்ட் சென்டர் ரெடி பண்ணுறாங்களாம், புதுசாக சாஃப்ட்வேர் ட்ரிவன் கார்ஸுக்காக புதுசு புதுசாக சாஃப்ட்வேர் எழுத போகிறாங்களாம். ஸோ சுசுக்கியும் டாடா எலிக்ஸியும் டைஅப் பண்ணியிருக்காங்கங்கிற செய்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தது ஜாகுவார் லேண்ட் ரோவர் ஒரு சொதப்பல் பண்ணிட்டாங்க. நான் சொல்லலை சொதப்பல்னு, அவங்களும் சொல்லலை சொதப்பல்னு. ட்விட்டரில் எல்லாரும் இதை சொதப்பிடுச்சுன்னு சொல்கிறாங்க. புதுசாக ஜாகுவாருக்கு ஒரு லோகோ போட்டு கோல்டு கலரில் பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்பின் உட்பட ட்விட்டரில் இருக்கிறவங்களுக்குலாம் அந்த புலி ஒன்று ஜாகுவார் ஜம்ப் பண்ணும்ல, அழகாக சில்வரில் இருந்து தான் இதை இவர் கோல்டில் போட்டு கெடுத்துட்டாங்க, அதனால் மக்கள் அதை வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி இருக்குன்னா, ஒழுங்காக விற்றுன இந்த கோகோ கோலாவை மாற்றி நியூ கோக் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. நியூ கோக்கு எவனுமே வாங்கலை. ரெண்டு வருஷம் கழிச்சு கிளாசிக் கோக்குன்னு வந்துருச்சு. இப்போ பார்த்தா இந்த புலி டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து விற்கலன்னு வைங்க, திரும்பி ஓல்டு ஜாகுவார் அப்படின்னு கொண்டு வந்தாலும் கொண்டு வந்துடுவாங்க. இந்த ஜாகுவார் புதுசு வந்து all electric vehicle twenty twenty சிக்ஸ்லேருந்து வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. எப்போதுமே TATA வந்து ஒரு கார்மெண்ட் கம்பெனி, இது மாதிரி தப்பு தப்பாக பண்ணிட்டு தான் எப்போதும் மாற்றிப்பாங்க. இந்த கவர்மெண்ட்டு எப்படி வேலை செய்யும்னு பார்த்தா இந்த TATA கம்பெனியை பார்த்தா நம்மளுக்கு தெரியும். அடுத்தது TATA கம்பெனியில் இன்னொரு கம்பெனி, இதுவும் ரொம்ப நாள் தத்தளிச்சு முப்பத்தஞ்சு ரூபாயில் இருந்த ஸ்டாக்கு. அது வந்து அன்றைக்கி பாவம் பெரியவர் கூட வெளில நின்றுட்டு இருந்தாரு. நீங்கள் இல்லை டெரரிஸ்ட்லாம் அட்டாக் பண்ணோம்ல, அன்றைக்கி அந்த ஷேர் முப்பத்தஞ்சு ரூபா இந்த மாதிரி வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அது விலை எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஒன்லி டுவெண்ட்டி டைம்ஸ் ஆயிருக்குது. இப்போ என்ன சொல்கிறாரு, எங்கள்கிட்ட முந்நூற்றி ஐம்பது ஹோட்டல்ஸ் தான் இருக்குது, மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டி அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே நாங்கள் ஹோட்டல்ஸை டபுள் பண்ணி அதை எழுநூறு ஹோட்டலாக மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எழுநூறு ஹோட்டல்லாம் இவங்க போய் கட்டலாம் மாட்டாங்க, அசட் லைட் மாடலில் பண்ணுவாங்க. ஸோ எழுநூறு ஹோட்டல் டேர்ன் ஓவரையும் டபுள் பண்ணுவோங்கிறாங்க. என்ன நடக்கிறதுங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது பயங்கர வைர ஊசி, வேடிக்கை பார்ப்போம், பக்கத்தில் போக மாட்டோம். அடுத்தது இந்த பிஎஸ்யூ பற்றி ஒரு செய்தி அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. ப்ராஃபிட்டோ நாட் ப்ராஃபிட்லாம் எனக்கு கவலை கிடையாது, நீங்கள் வந்து முப்பது பர்சன்ட் டிவிடெண்ட் கொடுத்துடணும். அதாவது பத்து ரூபா ஈக்விட்டி ஷேர்னால் மூணு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துடணும். நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுவீங்களோ ப்ராஃபிட் பண்ண மாட்டீங்களோ, நீங்கள் விற்பீங்களோ விற்க மாட்டீங்களோ, அந்த பட்ஜெட்டில் நான் கணக்கு போட்டுப்பேன், அந்த தேர்ட்டி பர்சன்ட் எனக்கு வந்து சேர்ந்துடணும். இல்லாட்டா ஆஃப் வித் your head அப்படின்னு சொல்லுவோம். இதனால் என்ன ஆகும்னா, இப்போ பிஹெச்இஎல்ல அக்கௌண்டிங் ஸ்டாண்டர்ட்ஸை மாற்றின மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்போம். மாற்றிட்டு அதுக்கப்புறம் டிவிடெண்ட் கொடுப்போம். சில மேனேஜர்களுக்கு சம்பளத்தை குறைச்சாங்க, அப்படியா டிவிடெண்ட் கொடுக்கணும்னு பிஹெச்இஎல்ல கொடுத்தாங்க. இது பிஹெச்இஎல் திருச்சியில் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த செய்தியெலாம் பேப்பரில் கண்ணில் படுது. இது மாதிரி மற்ற இடத்துலலாம் என்ன நடக்குதுன்னு நம்ம தோண்டி துளாவினா தான் தெரியும். சரி, இதெல்லாம் நம்ம பேசும்போது பப்ளிக் செக்டர் பேங்கை பற்றி ஒன்று பேசணும். Punjab national bank, Punjab national பேங்க்னு ஒன்று இருக்குது. அது எட்டர்னல் டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி. ஒரு ஒரு வாட்டி டேர்ன் அரவுண்ட் பண்ணுறது ஒரு பெரிய கார்பரேட்டுக்காரன், மோஸ்ட்லி நான் பார்த்த பெரிய ஆள்லாம் குஜராத்லேருந்து பெருசாக ஆட்டையை போட்டு ஓடி போடுவான். அதுக்கப்புறம் திரும்பி அதை ரைட் ஆஃப் பண்ணிட்டு பணம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் போடும். கேட்டால் இது பெருசு டேர்ன் அரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தான் பப்ளிக் செக்டர் பேங்க்கோட கதி. அதை நம்பி வீரேந்தர் செவாகும் ட்வீட் போட்ட கதையை உங்களுக்கு தெரியும். அதாவது இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்க்கை பற்றி எதுக்கு சொல்கிறேன்னா, இதில் ஓரியன்டல் பேங்க்கு அது மாதிரி பல பேங்க்கை மர்ஜ் பண்ணி க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. டோட்டலாக நாலு லட்சம் கோடி கார்பரேட்டுக்கு லோன் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி ஒரு லட்சம் கோடி என்பிஏ, இருபத்தஞ்சி பர்சன்ட் என்பிஏ. மீதி இருக்கிறது எப்போ என்பிஏ ஆக போகுதுங்கிறது தான் கேள்வி. அதனால இதை விட்டுட்டு ஃபார்மருக்கு கொடுத்த லோன் என்பிஏ ஆயிடுச்சு, அதனால விவசாயிக்கு லோன் கொடுக்கக்கூடாது, ஸ்டூடெண்ட் லோன் வாங்கினவன் கட்டலை, ஆனாலும் ஸ்டூடெண்ட் லோனு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம பாவம் கார்பரேட்டை அவனுக்கு கரெக்டாக கொடுத்துடணும். அவன் அப்படியே இப்போ ஒரு லட்சம் கோடி எஸ் ஆன மாதிரி எஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பேங்க்ரப்சி ப்ரொடெக்ஷனுக்கு போவாங்க. அந்த பேங்க்ரப்சி ப்ரொடெக்ஷன் கோடில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எல்லாம் வேல்யூலாம் தப்பு, அப்படி கொடுத்துடக்கூடாது. அதாவது ஐயாயிரம் கோடி லோனுக்கு ஒரு நூறு கோடியை வாங்கிட்டு ஃபோர் தௌசண்ட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸை ரைட் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க அதை ரைட் ஆஃப் பண்ணிவிட்டு நாங்கள் என்றைக்காவது ஒரு நாளைக்கு வாங்குவோம், சும்மா ரைட் ஆஃப் பண்ணியிருக்கோம்னு சொல்லுவாங்க. இந்த ரைட் ஆஃப் பண்ணதுலேருந்து கலெக்ஷன் பத்து பர்சன்ட் தான். ஆனால் கேட்டால் நாங்கள் பேங்க்கை டேர்ன் அரவுண்ட் பண்ணிட்டோம் டேர்ன் அரவுண்ட் பண்ணிட்டோம்பாங்க. பிஎஸ்யூ பேங்க்கில் போட்டால் லாபம் சர்டன் கிடையாது, நட்டம் தான் சர்டன். அதனால் நிச்சயமாக காசு போயிடும். என்ன நம்பாட்டா வீரேந்தர் சேவாக் ட்வீட்டை பாருங்கள், வாங்கினீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். ஸோ அது பிஎஸ்யூ பேங்க்கோட ஸ்டாக்கெல்லாம் எப்படி நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். வேல்யூவேஷன் நீங்களே பார்த்துக்கோங்க. புக் வேல்யூ கம்மியாக இருக்குன்னு வாங்காதீங்க. புக் வேல்யூ தான் லோன் புக்கு. நூறுரூவா லோன் கொடுத்துருந்தா பத்து ரூபா கூட வராது. ஸோ பத்து பர்சன்ட் ஆஃப் புக் வேல்யூ இருந்தால் மட்டுமே இதை கன்சிடர் பண்ணலாம், இல்லாட்டா இதை கன்சிடரே பண்ணக்கூடாது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். ஹிந்தியில் எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, Paisa Boltha Hai. இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு இந்த சேனல்லேருந்து வீடியோ அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. இந்த கண்டென்ட் நல்லா இருந்தால் அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.